கனடாவில் முதன்முறையாக வாகன ஓட்டுநர் அட்டைகளில் குடியுரிமை உறுதிப்பாட்டை கட்டாயமாக கொண்ட கனேடிய மாகாணமாக ஆல்பர்டா மாறவுள்ளது. வாகன ஓட்டுநர் அட்டைகள், அடையாள அட்டைகளில் கனேடிய குடியுரிமை உறுதிப்பாட்டு அடையாளங்கள் இடம்பெறும் என ஆல்பர்டா மாகாண அரசாங்கம் அறிவித்துள்ளது. கனடாவில் முதல் முறையாக மேற்கொள்ளப்படும் இந்த கட்டாய மாற்றம் 2026ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் நடைமுறைக்கு வரும் என மாகாண முதல்வர் தெரிவித்துள்ளார். ஆல்பர்டா மாகாண மக்கள் நிதி உதவி, மாணவர் உதவி, சுகாதார உதவி, ஊனமற்றோர் நல உதவி போன்ற சேவைகளுக்கு விண்ணப்பிக்க இது அனுமதிக்கிறது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாற்றத்தின் மூலம் ஆல்பர்டா வாழ் மக்கள் தங்கள் அடையாளத்தையும் குடியுரிமையையும் ஒரே ஆவணத்தை பயன்படுத்தி நிரூபிக்க முடியும் என முதல்வர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆல்பர்டாவில் வசிக்கும் நிரந்தர குடியிருப்பாளர்கள், குடியுரிமை பெறாதவர்களின் அடையாள அட்டையில் எந்த அடையாளங்களும் இடம்பெறாது எனவும் அவர் கூறினார். எமது ஜனநாயகம் பாதுகாக்கப்படுவதை இந்த மாற்றம் உறுதிப்படுத்தும். இது தேர்தல்கள் நேர்மையாகவும் பாதுகாப்பாகவும் நடைபெறுவதை உறுதிப்படுத்தும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நகர்வை மாகாண எதிர்க்கட்சியான புதிய ஜனநாயக கட்சி கடுமையாக கண்டித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.